திரு ரவிசங்கர், உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடும். நான் கொஞ்சம் விளக்கமாகவே பேசிட்டேன், சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சார். ஆமாம் சார்.
இந்த மாதிரி உயர் பதவிகளில் மெரிட் சிஸ்டத்தில் வரணும் அப்படின்ட்டு யூபிஎஸ்சில் வந்திருக்கு. அது இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கு அந்த அறிவிப்பானை. அப்படி தான் நான் புரிந்திருக்கிறேன். நீங்கள் அதை எப்படி புரிந்திருக்கிறீங்க?
சார், இந்த இது வந்து செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி, ஆமாம், ஜாயின்ட் செக்ரட்டரி, ஐ மீன் இயக்குனர், டைரக்டர், அந்த லெவலில் தான் எடுக்கிறாங்க.
ஆமாம், ஜாயிண்ட் டைரக்டர், இயக்குனர் அப்படி சொல்லலாம்.
இது வந்து இப்போ வந்து 2018இல் இவங்க லேட்ரல் என்ட்ரி மூலம் ரெக்ரூட் பண்ணிருக்காங்க 2018இல். ஆனால் இந்த சிஸ்டம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம் கமிட்டி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் ஏஆர்சி, ஃபஸ்ட்டு ஏஆர்சி எப்போ கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 1966இல் மொரார்ஜி தேசாய் அந்த பீரியடில் கொண்டு வந்தது.
ஏஆர்சி, ஆமாம், மொரார்ஜி தேசாய்
அதுக்கப்புறம் ரெண்டாவது ஏஆர்சி, அந்த ரெண்டாவது ஏஆர்சியில் தான் 1966இல் கொண்டு வந்த ஏஆர்சியில் இன்னைக்கு இருக்கிற இந்த கான்டெக்ட் மாதிரி லேட்ரல் என்ட்ரி இதில் இவ்வளோ கொண்டு வரலாம், அவ்வளோ கொண்டு வரலாம், அவ்வளோ டீட்டெயில்டாக போகவில்லை. ஆனால் 2005 யூபிஏ பீரியடில் அவங்க வந்து கோடிட்டு காமிச்சாங்க, ஹைலைட் பண்ணாங்க, இந்த மாதிரி பொசிஷனுக்கெல்லாம் லேட்டரல் என்ட்ரின்னு ஒன்று கொண்டு வரணும். அந்த லேட்டரல் என்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா specialist position, economist, banking side, medicine, technology, plan, policy and planning, இந்த மாதிரி இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட் இவங்களை கொண்டு வரலாம் உள்ள.
வெக்ஸ், S S,
அதுக்குன்னே ஏன்னா because அந்த அளவுக்கு நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு நண்பர் இருக்கார், அவர் வந்து ஐஏஎஸ் ரிட்டையர்டு செக்ரட்டரி இருந்தவர்.
ம் ம் ம்
அவர்கிட்ட இதை பற்றி பேசிட்டு இருந்தேன் நான் வரத்துக்கு முன்னாடி.
சரி சரி,
அவர் என்ன சொல்கிறாருன்னா அப்படின்னா, பொதுவாகவே செக்ரட்டேரியட்னு ஒன்று, தென் டைரக்டரேட்னு ஒன்று இருக்கும்.
ம் ம்
இந்த டைரக்டரேட் அதில் தான் ஃபுல்லாக எல்லா ஸ்பெஷலிஸ்ட் இவங்க எல்லாமே இருப்பாங்க. செக்ரட்டேரியட்டில் பாலிசி அண்ட் எக்ஸிக்யூஷன். ஸோ இந்த மாதிரி டைரக்டரேட்லேருந்து இவங்க வந்து டெக்னோக்ராட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் டீட்டெயில் டெக்னிக்கல் அனுப்பிச்சாலும் அவங்க மேலே உட்காந்து பார்த்து அதுக்கு அப்ரூவல் கொடுக்கறது செக்ரட்டேரியட்டில். அந்த மாதிரி இருக்கிறச்ச செக்ரட்டேரியட்டும் இந்த மாதிரி நமக்கு டெக்னோக்ராட் மாதிரி இருந்தால் இவங்க அனுப்புறதையும் பார்த்து துரிதமாக எல்லாத்தையும் பண்ணலாமே அப்படிங்கிறதுல. ஸோ இவங்க என்ன முடிவு பண்ணாங்க, இது வந்து அகைன் செகண்ட் ஏஆர்சியில் வருது, டெக்னிக்கல் ஸ்பெஷலிஸ்ட், டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
இவங்களை கொண்டு வாங்க, பூல் ஒன்று, அதாவது மொத்தமாகவே எடுக்கணும்னு அவசியம் இல்லை, பூல் ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அந்த பூல்லேருந்து இவங்க எல்லாரும் எடுங்க அப்படின்னாங்க.
சரி சரி, ம் ம்
ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஆரம்பத்தில்
ரவிசங்கர்கிட்ட ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு கேள்வி நம்ம மக்களுக்கு கொஞ்சம் புரிதல் வரணும்.
சொல்லுங்க. ஆமாம்
இப்போ இதுக்கு வீரப்ப மொய்லியுடைய அந்த கமிட்டியுடைய ரிப்போர்ட் ஏஆர்சினுடைய இதை நம்ம பார்க்குறோம். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி administration reform commission and refurbishing of personal refurbishings of the personnel administration, the scalings and new heights, அது அவங்களுடைய தலைப்பு.
சரி, ஆமாம் சொல்லிட்டீங்க. ரீஃபர்பிஷிங், yeah ஆமாம்,
அதில் என்னென்ன துறைகளெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா, the machinery plannings of all levels, central state relationship.
S, சரி,
நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் எப்படிப்பட்டது? Financial administration, personnel administration, economical administration, administration of the state level, agriculture administration, அந்த ப்ராப்ளம்.
அதை தான் நான் சுருக்கமாக சொன்னேன்.
இப்போ இதை எல்லாமே நான் என்ன சொல்கிறேன், இந்த துறைகளை ஒரு அறிவுசார் தள சார்ந்த துறையாக அரசு 2005 மானிட்டேட் பண்ணியிருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை ஒரு அறிவுசார் தளத்தில். இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, மெரிட் என்று கொண்டு வருகிறது அப்படின்னு போகும்போது, இப்போ ஒரு மெரிட்டில் அப்படி இல்லைன்னா மற்ற இந்த சமூக நீதி இடஒதுக்கீட்டில் கொண்டு வருகின்ற போது இதை கையாளுவதற்கு சரியான ஆளுமைகள் சில சமூகத்தில் இல்லை என்ற ஒரு பார்வை உண்டோ?
ஆ சரி,
நான் சொல்றது உங்களுக்கு புரிகிறதா?
அதனால தான் புரிஞ்சிருச்சு, அதனால தான் புரியுது.
புரிகிறதா? மெரிட் என்று கொண்டு வந்தால் தகுதியற்றவர்கள் எல்லாம் உள்ளா வந்து விடுவார்களோ?
ஆமாம், அந்த மாதிரி இல்லை இல்லை சார், இதில் அதை தான் இவங்க சொல்கிறது.
இல்லை, ஏன் அது மெரிட் இவ்வளோ நாள் எல்லாத்துலேயுமே அப்ளிகபிள் தானே?
டொமைன் எக்ஸ்பர்டைஸ்னு கொண்டு வந்துட்டான்னு வச்சுங்க. நீங்கள் டொமைன் எக்ஸ்பர்டைஸ் போடும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து எல்லாத்துலேயும் ஸ்பெசிஃபிக்காக கோட்டா இதெல்லாம் கொண்டு வரச்ச இந்த ஏஆர்சி ரெக்கமெண்டேஷனில் கோட்டாங்கிற வார்த்தையை கொண்டு வரவில்லை. ஓகேவா? இப்போது 2018லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2019, 2021, 2022, 2023 அது எல்லாத்துக்குமே
18க்கு அப்புறம்.
18க்கு அப்புறம் லேட்ரல் என்ட்ரி மூலம் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், 18க்கு அப்புறம்.
எவ்வளோ பேர் கொண்டு வந்திருக்காங்க இது வரைக்கும் பார்த்தால்?
நான் அதோட ஒரு பதிவையும் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
2014க்கு முன்னாடியும் இந்த லேட்ரி என்ட்ரி மூலம் சில துறைகளில் அட்மிஷன் நடந்திருக்கு.
நான் இப்போ சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன்.
ஆனால் அது நம்ம விவாதிக்கலை.
நோ, நான் இப்போ சொல்கிறேன் அதையும். 1971 நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்போது டெல்லி யூனிவர்சிட்டியில் மன்மோகன் சிங் ப்ரொஃபஸராக இருந்தார். அவர் 1971 இந்திரா காந்தி பீரியடில் மினிஸ்ட்ரி ஆஃப் the foreign ட்ரேடில் economic அட்வைசராக அவரை டைரக்டாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 1976 PM ஆஃபீஸில் அவரை வந்து எக்கனாமிக் அட்வைசராக கொண்டு வந்தாங்க மன்மோகன் சிங்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் 1991 ஃபாரின் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் PM ஆயிட்டார். இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சாம் பிட்ரோடா.
இப்போ சாம் பிட்ரோடாவுடைய விஷயம் வேற ஒன்று இருக்குது. நான் உங்கள்கிட்ட முதல் கட்ட கருத்தை நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க.
சரி,
இப்போ அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ரீஃபார்ம் கமிஷன் மறுபடியும் இல்லாமல் refurbishing of the personnel administration அதை பற்றி நம்ம பேசிட்டோம்.
yeah, ஆமாம்,
இது எப்போ கொண்டு வந்த படத்தை யூபி அரசாங்கம் தான் அதுக்கான வழிகாட்டுதல் வீரப்ப மொய்லி சம்மந்தப்பட்ட சொல்லியிருக்கோம்.
2005. ஆமாம்,
ஏஆர்சி கமிட்டியில் வந்து மெரிட் சிஸ்டம் வருகின்ற போது நான் கேட்ட கேள்வி, மெரிட் சிஸ்டம் என்று வருகின்ற போது இந்தியாவினுடைய அடிப்படை கூறான சமூக நீதி இடஒதுக்கீடு ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா பேராசான் அம்பேத்கர் சொல்லுகின்ற போது இன்னைக்கு இந்த துறைகளெல்லாம் சொல்லலை, சமூக நீதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு எல்லா துறைகளுக்கும் can be made, செய்யப்பட வேண்டும், செய்யப்பட்டிருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்கிறது. அப்படி இல்லை அந்த 45 பேருக்கு மட்டும் இந்த நீங்கள் சொன்னோம்னா சில துறைகள் சொன்னோம் இல்லையா, இந்த பர்சனல் ஸ்டேட் லெவலு, இந்த அசோசியேஷன், சென்ட்ரல் கவர்மெண்ட், இதெல்லாம் இருக்கிற போது அதற்கு ஏன் இது வரலைங்கிறத கேள்வி வருது. நம்ம ரெண்டாவது பேசுவோம்.
45ங்கிறது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட்.
ஆமாம், இன்னைக்கு நம்ம இப்போ 45 போஸ்ட்டு.
ஆமாம், பட் அந்த ஏஆர்சியில் கோட்டாங்கிற இது கொண்டு வரவில்லைன்னு அது கேட்டீங்க.
ஆமாம், ஏன் கொண்டு வரக்கூட கொண்டு இப்போ என்னன்னா திரு ரவிசங்கர், இடஒதுக்கீடு என்றால் எல்லா துறைக்கும் தானே வரும்.
ஏன் கொண்டு வரவில்லை, ஏன் கொண்டு வரக்கூடாதான் உங்கள் கொஸ்டின். ஆ
ஏன் ஏஆர்சிக்கு மட்டும் ஹவு இது வந்து டிஃபர் ஆகுது?
கண்டிப்பாக சார், ஏஆர்சிங்கிறது reform committee, administrative reform committee, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறியா?
அந்த ரீஃபார்ம் கமிட்டி இல்லை, நான் அவங்க ரெக்கமெண்டேஷன் கீழே இருக்கக்கூடிய பல குறிப்பிட்ட செக்டோரியல்ல ஏன் இடஒதுக்கீடை கொண்டு வருவதற்கு தயக்கம் வருகிறது, இதுதான் கேள்வி. நான் சொல்ற புரியுதுல?
நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுது, அதான் சொல்கிறேன்.
அட்மினிஸ்ட்ரேஷன் ரீஃபார்ம் கமிட்டியில் சில துறைகளை சொன்னாங்க, அந்த துறை என்னன்னு நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க. அவங்க சொன்னது டொமைன் நாலேஜ் எக்ஸ்பர்ட்னு, அதை அவங்க கொண்டு வரவில்லை, அதுதான் இப்போ இஷ்யூவே.
சரி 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 சரி, பேசுவோம்,
அதான் நீங்கள் கேட்குறீங்க ஏன் கொண்டு வரவில்லை. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி இவங்க இப்போ விட்ரா பண்ணிட்டாங்க இந்த பர்டிகுலர் அட்வர்டைஸ்மெண்ட்டை.
சொல்லுங்க.
இது வந்து மற்ற எதிர்கட்சிகளுடைய அழுத்தம் கொடுத்ததுனால இவங்க விட்ரா பண்ணிட்டாங்க. இவங்க கூட்டணி கட்சிகள் அவங்க அழுத்தம் கொடுத்ததுனால விட்ரா பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. ஏன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா 2018 லேட்ரல் என்ட்ரி கொண்டு வந்தாங்க, 2019, 2021, 2023 எல்லாத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 61 பேர் லேட்ரல் என்ட்ரியிலே எடுத்து 63, ஓகே வச்சுங்க 63, 4750 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் ஐஏஎஸ் இருக்காங்க.
ஆமாம், 61 63 அது பிரச்சனை இல்லை, அது ப்ராப்ளம் இல்லை,
அதில் இந்த 63ங்கிறது 0.5% அவ்வளோதான்.
பெரிய விஷயம். ஆனால் அந்த 4000-த்திலும் உயர் சாதி
0.05 0.
0.0.
ஐயா, இப்போ என்ன ராகுல் காந்தியுடைய
யாரு எதுக்கு கொண்டாந்தாங்க, எந்த பொசிஷன்ல அவங்கள போட்டாங்க, அதை சொல்லுங்க.
நான் முடிச்சிடுறேன், நான் முடிக்கிறேங்க, அப்புறம் பேசுவோம். ஒரே ப்ளீஸ் அய்யநாதர் சார் ப்ளீஸ், ஒரே நிமிஷம் ப்ளீஸ், நான் முடிச்சிடுறேன்.
அந்த பொசிஷனை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா கொண்டு வந்தது.
ஒரு சின்ன கேள்வி நம்ம கேட்டோம், இந்த 4500 உயர் சாதி மக்களாக தான் இருக்காங்கிறது தானே இப்போ இவங்க பிரச்சனையாக இருக்குது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. தவறு தவறு சார்.
இப்போ நீங்கள் இந்த 63 பற்றி சொல்கிறீங்களே,
4750 இன்னைக்கு போயிட்டு ஆர்டிஐ எடுத்து போடுங்க.
ரைட் இன்ஃபர்மேஷன்,
எவ்வளோ ஆமாம், எவ்வளோ எஸ்சி, எவ்வளோ எஸ்டி, எவ்வளோ ஓபிசி, எவ்வளோ பிசி, எவ்வளோ வீடு அதில் வந்துருங்க.
வெரி குட். அது நம்ம
ஆர்டிஐ போட்டா பதில் வர மாட்டேங்குது சார்.
வருங்க. நோ தவறு.
சார் ஒரு 20 ஆர்டிஐ போட்டிருப்பேன், ஒரு
வரலையா?
சார் ஒன்னே ஒன்று சார்,
20 ஆர்டிஐக்கும் பதில் வரல.
வரலையா சார்?
ஒன்னே ஒன்று
ஆர்டிஐ போட்டு வரலையா? கோர்ட்டுக்கு போங்க சார். ஆர்டிஐ போட்ட வரல, எனக்கு கோர்ட்டு மூலம் கொண்டாங்க. இந்த 4750 பேர்ல நான் முடிச்சிடுறேன்.
இல்லை இப்போ சொல்லுங்கள், உங்கள் தான், உங்க நேரம் தான்.
எவ்வளோ பேர் இருக்கு? ஸோ ரெண்டாவது, இப்போ சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்தாங்க ஜட்ஜ்மெண்ட்.
சரி,
அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு அவங்கள கிரிமி லேயரை கொண்டு வரணும். ரெண்டாவது, ஒரு ஜெனரேஷன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் அவங்களுக்கு கோட்டா கொடுக்கறதா என்ன அப்படிங்கிறதையும் பேசணும் அப்படின்னு அவர் கொண்டு வந்தார்.
அது சுப்ரீம் கோர்ட்.
யார்? சுப்ரீம் கோர்ட் இப்போ 3 வாரத்துக்கு முன்னாடி. உடனே இவங்க மோடி என்ன சொன்னார்? இல்லை, அவருடைய ரிசர்வேஷனை சொன்னார். என்ன அப்படின்னால், இல்லை, இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவுக்கு இந்த மாதிரி கிரிமி லேயர் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் அது இதுன்னு கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கிற கோட்டா சிஸ்டத்தில் எந்த விதத்திலையும் தடை வரக்கூடாது அப்படின்னு மோடி பேசியிருக்கார். என்ன சொல்லுவாங்க? அரசியலுக்காக பேசினாருமாங்க. அரசியலுக்கே பேசுறார் அரசு. சார், பிஜேபி ஒரு கட்சி, கரெக்டா?
ஆமாம், அவங்க எங்கே லாபம் கிடைக்குதோ பார்ப்பாங்களே.
அவ்வளோதாங்க.
இப்போ சார், இப்போ இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி விளைச்சல் அதிகமாக இருக்கிறது ஓபிசி, தலித்து, மைனாரிட்டி, மற்ற எஸ்சி எஸ்டிலாம் இருக்காங்க இல்லையா?
நீங்க யா
அப்படி இருக்கும்போது அங்கேருந்து 70% ஓட்டை இழக்க முடியாதுல்ல பிஜேபி.
ஸோ நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் இப்போ நீங்க சொல்லிடுவீங்களா?
என்னன்னா
சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி கிரிமி லேயரை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், உங்களோட அப்ஜெக்ஷன் உண்டா?
ஆமா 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 சொல்லியாச்சு.
சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? அதே தான் பிஜேபின்னு சொல்லிருக்காங்க மோடியும். அவ்வளவு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து விளாடிமிர் சொன்னார், இவங்க பிஜேபி பல்டி அடிச்சுட்டாங்க.
அபிஷியலா பிஜேபி சொல்லிருக்கு.
என்ன சார் பல்டி சொன்னாங்க? எஸ், லேட்ரல் என்ட்ரி வேண்டாங்கிறோம், இதுக்கு இது கேன்சல் பண்ணுங்க சொல்லி. தப்பு இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ 2-3 இது
இல்ல இல்ல,
இல்லை,
பாலிசி ஆச்சு.
எதுக்கு கேன்சல் பண்ணீங்க?
எனக்கே இல்லை. சொல்லுங்க சார், ஒரு நிமிஷம்.
எதுக்கு கேன்சல் பண்ணீங்க? What is the reason quoted? அது சொல்லுங்க.
சொல்லுங்க சார். கேன்சலேஷன் இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் இருக்கு, ரிசர்வேஷன் அடி வாங்கணும், எஸ் கேன்சல் பண்ணுங்க. என்ன பண்ணணும்? ஈவன் ஏஆர்சி கொண்டு வந்த இதில் கோட்டா பற்றி சொல்லவே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, அமெண்ட் பண்ணுங்க.
அதுதான் கேள்வி.
அதை அமெண்ட் பண்ணி கோட்டா கொண்டு வாங்க.
இல்லை, இல்லை
ஏன் உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், 2019 20 21 22 23 உங்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டியே வேண்டாங்க.
இல்ல 92க்கு அப்புறம் தான் கோட்டா வரும்.
பார்ட்டி நீங்கள் இருந்தீங்கல்ல, அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணீங்களா லேட்ரல் என்ட்ரிக்கு? ஏன் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலை அன்னைக்கெல்லாம்?
இல்ல இல்ல, அத சொல்லாதீங்க.
இன்னைக்கு மட்டும் ஏன் ரைஸ் பண்ண? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ரவிசங்கர் ரவிசங்கர் ரவிசங்கர், நாங்க சொல்றோம் அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
எல்லாருமே எதிர்த்தோம். இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய பலம் பெருசா இருக்கிறதுனால, நீங்க மைனாரிட்டி ஆனதுனால இன்னைக்கு நீங்க கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கீங்க.
சார், மைனாரிட்டிங்கிறது என்டிஏ அரசாங்கம்.
எதிர்க்கிறன்னு சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, எதிர்க்கிறன்னு மட்டும் சொல்லாதீங்க.
என்டிஏ அரசாங்கம் மைனாரிட்டி இல்லை. என்டிஏ அரசாங்கம் 293 சீட்டு இருக்கு. என்டிஏ அரசாங்கம் மைனாரிட்டி இல்லை. பிஜேபிக்கு 240. இன்னைக்கு இவங்க விட்ரா பண்ணுவாங்க சார்.
பிஜேபி மைனாரிட்டி, பிஜேபி மைனாரிட்டி, அவ்வளவுதான்.
இவங்க டிடிபி, இவங்க நிதிஷ் விட்ரா பண்ணுவாரா? சந்திரபாபு நாயுடு விட்ரா பண்ணுவாரா?
பண்ணுவார்ல,
சிராக் பாஸ்வான் பண்ணிடுவாரா சார்? இதே தான் சார்.
பயம் இல்லை.
நாளைக்கு விட்ரா பண்ணி இந்த மினிஸ்ட்ரி கவுந்தாலும் நீங்கள் 234 சீட்டை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
சரி சரி சரி.
தேர்தல் வரும்ல,
ஸோ சார் இதோ
தேர்தலை
தேர்தல் வரும்ல,
சார், ஆஹா,
சந்திச்சு 400 சீட் எடுத்து நாங்க ஆட்சி அமைப்போம்.
தேர்தலை கவுத்து விட்டுருவாங்கல்ல.
கண்டிப்பாக தேர்தலை சந்திங்க, தேர்தலை சந்திச்சுவாங்க. ஸோ இதில் இவங்க சொல்றது சார் பாயிண்ட்
ஆனால் பல பேருக்கு என்ன ஆசைன்னா, 3 வருஷத்துல ஏதாவது ஒரு குழப்பம் வந்து ஆட்சி போயிடாதா? சரிதானே? அது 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 வியாபாரம் தானே அவங்களுக்கு.
ஸோ சார் இல்லை சார், இவங்க சொன்னாங்க இல்லையே இந்த பாயிண்ட் வந்து சார்,
நான் வந்துட மாட்டோமா
இல்ல, வியாபாரம் இல்ல, நாட்டு நலன்.
டொமைன் எக்ஸ்பர்டைஸ்
சார்?
உங்களுக்கு நான் சொல்றேன்,
இருந்தாலும்
சார் ஆ
வியாபாரத்துக்காக இல்ல, வியாபாரத்துக்காக தான் இப்ப இருக்கிற அரசு இருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ஓ சரி
ஏது
வியாபாரத்துக்காக இருக்குது, வியாபாரிகளுக்காக இருக்குது.
ம்
ஏதா
அதுக்கு தான் நீங்களும் பேசுறீங்க.
சரி சரி.
அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
அவர் என் மேலே வருத்தப்படுறாரு.
so
அதாவது என்ன சொல்றாரு ஐயா, அது அவங்க சொல்லலாம் வியாபாரத்துக்காக இல்லை, இது வந்து வேற விவகாரங்கிறார். நான் கேட்டது எதிர்கட்சிகள் வியாபாரம்
domain
வேற விவகாரம் இல்ல, மக்களுக்காக சொல்ல வரோம்,
பண்ணலைங்கிறார். ஆமாம் ஆமாம்,
டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ்ங்கிறது என்னோட பாயிண்ட் என்னன்னா
தெளிவா பேசுறோம் நாங்க.
தெளிவாக சொல்றாரு.
சார், டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தாலும் முதல்ல அவங்க என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 80 பேர் எடுக்க போகிறீங்களா, நீங்கள் ஏஆர்சி எல்லாத்தையுமே மாற்றம் கொண்டாங்க சார்.
சரி
10 வருஷமா ஆட்சியில நீங்க தானே சார்
டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் இதில் இருக்காங்களா
சார், வாரேன் வாரேன்
இருக்கிறீங்க,
சார்?
வாரேன்.
இதை ஏன் சார் சொல்கிறீங்க?
பண்ணுங்க சார். 10 வருஷமா நீங்க தான் சார் ஆட்சியில இருக்கிறீங்க, பண்ணுங்கன்றனா.
10 ஏங்க முன்னாடி நீங்கள் பண்ணல, 10 வருஷம் பண்ணல, கரண்ட் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கொண்டு வந்தீங்கல்ல 10 வருஷம்,
10 வருஷம் நாங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணலையே ஏஆர்சிய கொண்டு வரல சார். அது ஒரு ரெக்கமெண்டேஷன், பரிந்துரை.
10 வருஷமா பார்லிமெண்ட்ல சார் ஏஆர்சியில் கோட்டாஸ் பரிந்துரையில கொண்டு வாங்க.
அது ஒரு பரிந்துரை சார். அதான் நாங்க இம்ப்ளிமெண்டே பண்ணலையே,
இல்லைப்பா சார், நான் கேட்குறேன் ஒரு
நீங்க
ஏங்க நீங்களே கோட்டா தாங்க,
நிமிஷம், ஒரு சார் ஒரு நிமிஷம்.
2019
நாங்க இம்ப்ளிமெண்டே பண்ணலையே சார்.
50.5% கோட்டா தாங்க, நீங்களே 10% கோட்டா தானே.
2019 எடுத்தோமா, 2020 எடுத்தோமா, 2021 எடுத்தோமா?
இல்லை இல்லை சார் ஒரு நிமிஷம் இருங்க. ரவி சார், ரவி சார்
அப்டேட் பண்ணீங்களா?
சார் ரெண்டு
ஒரு நிமிஷம். இப்போ விளாடி
நீங்க 10% கோட்டா வச்சு எதுக்கு
அப்டேட் பண்ணீங்களா?
சார்
வச்சிருக்கீங்க?
கோர்ட்டுக்கு போனீங்களா?
இல்லை ஒரு நிமிஷம். இன்னைக்கு
நீங்களே 10% கோட்டா தானேங்க.
ஆ சரி.
சார் கோர்ட்
நீங்க தான் கோட்டா, அடிப்படையற்ற கோட்டா.
இல்லைங்க.
நீங்க அடிப்படையற்ற கோட்டா, கோட்டா கோட்டான்னாத நீங்களே கோட்டா தான்.
2019 20 21 நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, 1000 சொல்லுங்க, கோர்ட்டுக்கு போனீங்களா, அப்டேட் பண்ணீங்களா?
சார் இல்ல, அதாவது இல்ல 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 சார், நீங்க இல்ல இல்ல.
That is my question.